அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கத்திலே நான் துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 12 நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். மாணவர்களையும் ஊக்குவிக்கவும் அவருடைய திறனை வெளிப்படுத்தவும், மேலும் கல்வி ஆலோசகர் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த அமைப்பின் மூலம் கொஞ்சம் வசதி இல்லாத மாணவர்களையும் பல கல்லூரிகளிலே சேர்க்க வேண்டிய ஒரு இதையும் அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும். அதுபோல மேலும் மேலும் இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட உங்களுடைய அத்தனை பேருடைய ஒத்துழைப்பையும் நீங்கள் மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மணமன்றம் அறக்கட்டளையுடைய பொருளாளர் தமிழ் திரு ஆ மோகன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.